வணக்கம், நான் உங்கள் வெதர்மேன் ராஜாவின் வானிலை ஆய்வறிக்கை. 2024 அக்டோபர் 8 காலை வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய வானிலை அறிக்கையில் வானிலையின் அமைப்பு மற்றும் அக்டோபர் 9 நாளை அரபிக்கடலில் உருவாக இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் தமிழகத்தில் முன்கூட்டியே தொடங்க இருக்கும் வடகிழக்கு பருவமழை பற்றி இன்றைய அறிக்கையில் நாம் பார்க்கலாம். கேரளாவின் தெற்கு பகுதி மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சி நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இருக்கிறது. தென்கிழக்கு மற்றும் மத்திய கிழக்கு அரபிக்கடலில் வரும் 9ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு உள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு கிழக்கு திசை காற்று தமிழகத்தின் வழியே செல்ல இருக்கிறது. இதனால் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழையானது இந்த முறை எதிர்பார்ப்புக்கு மாறாக, அதாவது முன்கூட்டியே போன வருடம் வடகிழக்கு பருவமழையானது அக்டோபர் 20ஆம் தேதி தொடங்குச்சு. ஆனால் நமக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் அக்டோபர் 29லேருந்து தான் மழை பொழிய தொடங்குச்சு. ஆனால் இந்த ஆண்டு அக்டோபர் 12 அல்லது 13, 14 ஆகிய தேதிகளிலே பருவமழை தொடங்க உள்ளது. அக்டோபர் 14ஆம் தேதிக்கு மேல் வடகிழக்கு பருவமழையானது அனைத்து மாவட்டங்களிலும் தொடங்கிவிடும். நேற்று மதியம் பல மாவட்டங்களில் கனமழை பொழிந்துள்ளது. நேற்று மாலை இரவு மழையின் தீவிரம் அவ்வளவாக இல்லை. நள்ளிரவு கூட திருச்சி, சேலம் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு காணப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதிகளில் நள்ளிரவு நல்ல மழைப்பொழிவு காணப்பட்டது. அதிகாலை நேரத்தில் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே சில பகுதிகளில் மழை பொழியலாம். இடத்திற்கு இடம் காற்றின் வேக மாறுபட்டு காணப்படுவதால் மழை ஒரு சில இடங்களில் காணப்படுகிறது. இன்று காற்றின் திசை தமிழகத்தின் வழியாக அரபிக்கடல் சுழற்சிக்கு செல்ல இருக்கிறது. அதனால் இன்று பகல் டெல்டா வட மாவட்டங்களில் மழைப்பொழிவு தீவிரம் அதிகம் இருக்காது. இன்று மதியம் மாலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில், அதாவது திருப்பூர், ஈரோடு, சேலம் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பொழிவிற்கு வாய்ப்புகள் காணப்படுகிறது. இன்னும் சில மாவட்டங்களில் மழை பொழியவே இல்லை என்று மக்கள் கவலையில் காணப்படுகிறார்கள். அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை பொழிவு பொழிய இருக்கிறது. 12ஆம் தேதி வரை மதியம், மாலை, இரவு மழை பொழிவாக மற்றும் மேகமூட்டமாகவும் ஆங்காங்கே காணப்படும். 12ஆம் தேதிக்கு மேல் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும். பிறகு காலையே மழைப்பொழிவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த ஆண்டு பருவமழை பொழியுமா என்ற கவலை வேண்டாம். இந்த ஆண்டு டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் அளவுக்கு அதிகமான மழை பொழிய இருக்கிறது. போன வருடம் ஒரு புயல் மட்டுமே உருவாகியது. சென்னைக்கு அதி கனமழையை கொடுத்துவிட்டு ஆந்திர பகுதியில் புயல் கரையை கடந்தது. பிறகு தென் மாவட்டங்களில் அடுத்தடுத்து உருவான காற்று சுழற்சியால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு மழை பொழிந்தது. மற்ற மாவட்டங்களில் வட உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் போதிய மழைப்பொழிவு இல்லை என்று விவசாயிகள் கவலையில் இருந்தனர் போன ஆண்டு. ஆனால் இந்த ஆண்டு உருவாகக்கூடிய அனைத்துமே காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகக்கூடும் மற்றும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் புயல்களாகவும் உருவாக இருக்கிறது. மேலும் இரு புயல்கள் தமிழகத்தை தாக்கி இருக்கிறது. அதுவும் நவம்பர் 10ஆம் தேதிக்கு மேல் டிசம்பர் 10ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக டெல்டா மற்றும் வட மாவட்டங்களில் இரு புயல்கள் கரையை கடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இது வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் அளவுக்கு மழை கொடுக்க இருக்கிறது. சென்னைக்கு அதிகன மழை பொழிவு இருக்கலாம். தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இயல்பான அளவிற்கு மழை பொழியும். இந்த ஆண்டு எந்த மாவட்டங்களிலும் மழை பற்றாக்குறை இருக்காது. வட மற்றும் டெல்டா மாவட்ட விவசாயிகள் அனைவரும் பயிர் காப்பீடு செய்து கொள்வது நல்லது. அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த ஆண்டு சிறப்பான மழை பொழிய உள்ளது. கவலை வேண்டாம் விவசாய பெருமக்களே. நன்றி.